ஒரு நாள் ஒரு அழகான தோட்டத்தில் ஒரு பட்டாம்பூச்சி தனது அழகான நிறங்கள் மின்னிய சிறகுகளை விரித்து மகிழ்ச்சியாக பறந்து கொண்டிருந்தது. தோட்டத்தின் ஒரு மூலையில் எறும்புகள் குழுமமாக உழைத்துக் கொண்டிருந்தன. பட்டாம்பூச்சி அவற்றை கிண்டலடித்து, ஏனடி எப்போதுமே உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், விடுமுறை எடுக்க நினைக்கவில்லையா என்று கேட்டது. அதற்கு எறும்புகள் சொல்லியது, நாம் இப்போது உழைத்தால் வருங்காலத்தில் எங்களுக்குச் சரியான பாதுகாப்பும் உணவும் இருக்கும். பட்டாம்பூச்சி சிரித்துக்கொண்டு, அதெல்லாம் தேவையில்லை, இப்போது வாழ்ந்து மகிழுங்கள் என்று சொல்லி தன் வழி சென்றது. ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு குளிர்காலம் வந்தது. தாவரங்கள் வெறுமையாகிவிட்டன. உணவு எங்கும் காணவில்லை. பட்டாம்பூச்சி உணவு தேடி அலையத் தொடங்கியது. ஆனால் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அது வலுவிழந்து எறும்புகளின் முகாமை நோக்கி சென்றது. எறும்புகள் அதை கருணையுடன் வரவேற்று உணவும் உறையும் கொடுத்து காப்பாற்றின.